இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விக்கிரவாண்டி பகுதியில் செல்போனை கணவர் உடைத்து விட்டதால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட தகராறில் 2 குழந்தைகளை கொன்றுவிட்டு தாயும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியை சேர்ந்தவர் 35 வயதான கோபிநாத். இவர் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில் தங்கி ஒரு தனியார் கல்லூரியில் MSc படித்தார். அப்போது சென்னை மூலக்கொத்தளம் பகுதியில் வசித்த விழுப்புரம் அடுத்த மேல்பாதி கிராமத்தை சேர்ந்த 29 வயதான பெண்ணரசி என்பவருடன் கோபிநாத்துக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மலர்ந்தது. இவர்களுடைய காதலுக்கு இரு வீட்டாரும் பச்சை கொடி காட்டவே கடந்த 8 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்துக்கு பிறகு கணவன் மனைவி 2 பேரும் விக்கிரவாண்டியில் வசித்து வந்தனர். இவர்களுக்கு 7 வயதான கிருத்திகா என்கின்ற மகளும் 4 வயதான மோனிஸ் என்கின்ற மகனும் இருந்தனர். கோபிநாத் அரசு வேலையில் சேர்வதற்காக TNPSC Group 4 தேர்வுக்கு தயாராகி வருகிறார். இதற்காக ஒரு பயிற்சி நிறுவனத்துக்கு சென்று படித்து வந்தார். மேலும் தன்னுடைய தந்தை நாகராஜ், தம்பி தினேஷ் ஆகியோருடன் சேர்ந்து மர இலைப்பகமும் நடத்தி வருகிறார். நேற்று காலையில் கோபிநாத் தன்னுடைய மனைவி குழந்தைகளுடன் மோட்டார் சைக்கிளில் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்துக்கு சென்றார். அங்கு பிரார்த்தனை முடிந்ததும் கோபிநாத் தன்னுடைய மனைவி குழந்தைகளை விக்கிரவாண்டி செல்லும் பேருந்தில் ஏற்றி அனுப்பி வைத்தார். பின்னர் அவர் தான் பயிற்சி பெறும் பயிற்சி நிறுவனத்துக்கு சென்று விட்டார். பயிற்சி முடிந்ததும் காலை 10:45 மணிக்கு கோபிநாத் வீடு திரும்பியிருக்கிறார். அப்போது அவருடைய வீடு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. கதவை நீண்ட நேரமாக தட்டியும் திறக்கவில்லை. இதனால் பதறிப்போன கோபிநாத் உறவினர்கள் உதவியுடன் கதவை உடைத்து கொண்டு உள்ளே சென்று பார்த்தார். அங்கு பெண்ணரசி, கிருத்திகா, மோனிஸ் ஆகியோர் தனித்தனி துப்பட்டாவில் தூக்கில் பிணமாக தொங்கினர். இதை பார்த்து கோபிநாத் கதறி அழுதார். தகவலறிந்த போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து 3 பேருடைய உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து கோபிநாத் மற்றும் உறவினர்களிடம் விசாரித்தனர். பெண்ணரசி அடிக்கடி தன்னுடைய பெற்றோர் மற்றும் சில பேரிடம் செல்போனில் பேசியுள்ளார். இதனால் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு கோபிநாத் அந்த செல்போனை உடைத்துள்ளார். இதன் காரணமாக 2 பேருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டுள்ளது. அந்த கோபத்தில்தான் இந்த பெண் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.